அவர்களின் திருக்கரங்களால் நமது மூவர்ண கொடி ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. நமது மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைக்கின்றார்கள்.
National salute! Present! Out! Guard of honor consisting of four officers and seven other rank, ready for inspection, sir. Guard! Close order! March! Guard! London!
அடையாளமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மூவர்ண பலூன்களை இப்போது சுதந்திரமாக பறக்க விடுகின்றார். அவரோடு நமது காரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையின் இங்கே உங்கள் கரவோசைகள் நன்றாக
எனது அன்பான வணக்கத்தையும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வேளையில் இத்தகு பெருமை வாய்ந்த இந்திய சுதந்திர
காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திற்கு மீனவ திறன்மிக்க மற்றும் ஒருங்கிணைந்த மீன்பிடி துறைமுக
முப்பது கிலோ இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரருக்கு பத்து கிலோ இலவச அரிசி வழங்கப்பட்டது. நிர்வாக அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ரூபாய் பத்து கோடி இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் மாநில அரசின் பங்களிப்பாக அளிக்கப்பட உள்ளது. காலநிலை குடியிருப்பு.
தொடர்ந்து அணிவகுத்து வருகின்றார்கள் ஊர்காவல் படை வீரர்கள். அவர்களை வழிநடத்தி வருகின்றார் திருநள்ளார் காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் திரு எஸ் வேல்முருகன் அவர்கள்.
அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சீனியர் பிரிவு தேசிய மாணவர் படையினர்.
பிரிவு தேசிய மாணவர் படையினர்.
தொடர்ந்து அணிவகுத்து வருகின்றார்கள் அனைத்து பள்ளிகளின் ஒருங்கிணைந்த தேசிய மாணவர் படையினர். இதோ வீரநடை போட்டு வருகின்றார்கள் Karaikal அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள்.
எங்க எப்போ முடிஞ்ச ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா எங்க அங்கேயா? நைட் எட்டு மணி.
அவர்களைத் தொடர்ந்து சிங்க நடை போட்டு
உங்க பண உதவியெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார். எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுங்க சார்.
அப்பாயின்மெண்ட் ஆர்டரா?
இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு எங்க அப்பா இருந்த அதே இடத்துக்கு நான் வருவேன் சார். வந்து நாட்டு மக்களுக்காக சேவை செய்வேன் சார். அதுக்கு எனக்கு இப்பவே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுங்க சார்.
புலவர் திருநாவிற் பொருந்தும் தமிழ் வாழ்க. கன்னித் தமிழோடு கலந்த நற்றமிழ் வாழ்க. அன்னை கலைவாணி வண்ணப் பெயர் வாழ்க வாழ்கவே.
வருகவே வணங்கியே வரவேற்போம் வருகவே செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
உண்பது நாழி, உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
உழைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிற தரவாராயனும் நன்மொழியே பொன்மொழியா.
இவற்றோடும் பிறந்த தமிழுடல் பிழைத்தோம் நாங்கள். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி.
இருந்தும் இணைந்தது யாரு? அதுதான் இந்தியா பாரு. இந்த உலகெங்கும் உந்தன் புகழ் செல்வோம். நூறு கோடி தாண்டி சென்று விட்டோம். மடியிட்டோம்.
இவற்றோடும்
நாங்கள் சொல்லும் வாழ்த்து.
அடடா அடடா, மிகவும் அற்புதமான நடனம்.
நம் நாட்டின் விடுதலைக்காக தன் உயிரை துச்சமென நினைத்து ரத்தம் சிந்தி போராட்டங்கள் பல புரிந்து போராடி வெற்றி.
Dada yangu. Afrika. Risasa. Goma. Goma. Goma mana goma. Goma sendiri. Goma mana. Ambo ambo sana. Mana ambo ambo sana.
பள்ளிக்கு தற்போது காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தால் சுழல் கேடயம் வழங்கப்படுகின்றது.
அவர்களை தொடர்ந்து இருபது கேடயம் வழங்கப்படுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் காரை மாவட்ட அரசு பள்ளி அளவில் முதல் இடத்தை பெற்றுள்ள விழுதியூர் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு தற்போது காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தால் சுழல் கேடயம் வழங்கப்படுகின்றது.
பரிசினை உடனிருந்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கு பிரிவினர், காவல்துறையின் அனைவரும் தயார் நிலையில் இருக்கும்படி வேண்டுகின்றோம். சற்று இப்போது சீனியர் பிரிவு,
அண்ணா, நீங்க கொஞ்சம் எடுத்துட்டீங்கன்னா கீழே இருக்குங்க.
அதனைத் தொடர்ந்து நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. ஜனவரி இருபத்தி ஆறில் டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வீரநடை போட்டவர்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நமது காரை மண்ணிற்கு பெருமை
R Ravichandran, Niravi police station. Thiru S Rajmohan, P C R cell. அடுத்து திரு பி தினகரன், ஸ்பெஷல் பிரான்ச்.
Thiru V Thirumurugan, P A P detachment section. Thirumathi P Vijayalakshmi, Nedungadu police station. Thiru K Rajasekar, I R B N detachment Karaikal. Thiru K Loganathan, traffic police station T R Pattinam. அடுத்ததாக Thiru R Mariappan, Thirunallar police station. Thirumathi Arokiarani, all women police station. Thiru I Kuber Raja, M T unit. Thiru S Krishnan, cyber crime cell.
இரண்டாம் இடத்தை பெற்ற பள்ளி நிர்மலா ராணி அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி. மூன்றாம் இடத்தை பெற்ற பள்ளி ஓஎன்ஜிசி. இப்போது முதலிடத்தை பெற்ற காரைக்கால் மேடு அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவிகள் பரிசினை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு தற்போது சுழற்கிடயம் வழங்கப்படுகிறது. சொல்லலாம். முதலிடத்தை பெற்ற பள்ளி, அதாவது கலை நிகழ்ச்சிகளில் Karaikal Bright Academy first prize. இரண்டாம் இடத்தை பெற்ற பள்ளி கூவம் அரசு தொடக்க பள்ளி. மூன்றாம் இடத்தை பெற்ற பள்ளி திருப்பட்டினம் அரசு எஸ்ஆர்விஎஸ் தனியார் பள்ளிகளில். தனியார் பள்ளிகளில் இரண்டாம் இடத்தை பெற்ற பள்ளி
காஸ்டியூம், மிக நேர்த்தியான நடனம், மிகவும் அருமையான பாடலை தேர்ந்தெடுத்து சிறப்பான நடனத்தை வழங்கி முதலிடத்தை பிடித்துள்ளார்கள். அவர்களுக்கு நாம் கரவொலி எழுப்பி நம் வாழ்த்துக்களை பதிவு செய்வோம். எப்பொழுதுமே பரிசினை தட்டிச் செல்வது வழக்கம்தான். சோதனைகள் பல கடந்து சாதனையான.